வணக்கம் @vetrilifestyle_solo. இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்குறோம் அப்படின்னு கண்டென்ட் செக் பண்ணிக்கினே இருக்கும்போது எனக்கு மாட்டின ஒரே விஷயம் என்னன்னா, ஹோம் அப்ளையன்சஸ் நார்மலாக ஃபேன், ஃப்ரிட்ஜு, ஏசி இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் இல்லையா? நிறைய ஹோம் அப்ளையன்சஸ் வந்து நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து நிறைய வந்துச்சு. உள்ள ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலேயே எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்துச்சு. அந்த எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஓடக்கூடிய ஒரு பொருள் வந்து 2-3 வருஷத்துலேயே போயிடுது. மறுபடியும் மறுபடியும் வந்து ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? நம்ம வந்து கடையில் வாங்குவோம், யூஸ் பண்ணுவோம். ஏதாவது ஒயரிங் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கும். அது எங்கேயும் சரியாக பார்க்க மாட்டாங்க. உடனே விற்றுட்டு வேறு வாங்குவோம். நமக்கு அது பணம் விரயம் தானே. யாருமே வந்து வச்சு யூஸ் பண்ணுறது கிடையாது அவ்வளோவா. அதை முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அருகாமையில் உள்ள டெக்னீஷியனோ யாரையாவது கூப்பிட்டு வச்சு அந்த சின்ன சின்ன ப்ராப்ளத்தை முதல்ல நீங்கள் சரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா பெரிய ப்ராப்ளம் வந்து அந்த அந்த எலக்ட்ரிக் பொருளையோ எலக்ட்ரானிக் பொருளையோ இல்லாமல் போயிடும் இல்லையா? அப்போ இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம் அதை. இப்போ நிறைய யூடியூபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஸ்பிளிட் ஏசி அதை வந்து தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. தூக்கி போட்டு உடைச்சி இந்த கடையில் ஆஃபர் இருக்கும் அங்கே வாங்கிங்க, அந்த கடையில் ஆஃபர் இருக்குங்க அதை வாங்கிங்க, கோல்டு காயின் தராங்க, சில்வர் காயின் தராங்க. ஸோ இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அவங்க விளம்பரம் பண்ணுறாங்களா இல்லை நீங்கள் விளம்பரம் பண்ணுறீங்களா? விளம்பரம் பண்ணணும்னா அவங்க வந்து சேனல் மூலயமா விளம்பரம் பண்ணால் அது நல்லது. இவங்க என்ன பண்ணுறாங்க, யூடியூப்பில் வந்து ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் கிட்ட கொடுத்துட்டு இவங்க வந்து விளம்பரத்தை தேடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏசியை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க, டிவியை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. அந்த மாதிரி செய்யவே செய்யாதீங்க. அது உங்கள் பணம், உங்கள் கஷ்டம். திருட்டு பொருளாக இருந்தால் கூட அதை திருடுறவன் கஷ்டப்பட்டு திருடினாதான் அந்த பொருளுக்கு வந்து மரியாதை, அவன் உபயோகப்படுத்த முடியும் இல்லையா? எல்லாமே கஷ்டப்படுறது, எல்லாரும் ராப்பகலாக ஓடி உழைச்சி ஒரு ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த மாதிரி அதில் வேலை செஞ்சு அந்த மாதிரி வந்து வாங்கி தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் வீட்டில் எல்லா பொருளுமே. உடனே வந்து இந்த கடையில் ஆஃபர் இருக்குது, அந்த கடையில் ஆஃபர் இருக்குது. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் யூஸ் பண்ணணுமா உடனே வேறு பொருள், மறுபடியும் ஒரு 2-3 வருஷம் யூஸ் பண்ணணுமா உடனே வேறு பொருள். அந்த மாதிரி யாரும் வாங்கவே வாங்காதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். இன்றைக்கி நீங்கள் அதை ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருளை நீங்கள் வாங்குறீங்கன்னா நாளை இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பொருளோட ரேட்டு 15 ரூபாய் 20 ரூபாய் இருக்கும். அப்போது விலைவாசி ஏறிக்கிட்டே போகுது, எல்லாத்துலேயுமே விலைவாசி ஏறுது. அப்போ நீ என்ன ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுற ஒரு பொருளை அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னு கேட்டால் என்னோடய ஸ்பிளிட் ஏசி நான் வச்சுங்கிறது ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டில் தான் நான் இருக்கேன், சரிங்களா? நம்ம ஏசி ஆன் பண்ணோம்னா அதில் வர கூலிங் எல்லாமே ஓட்டு வழியாக போயிடும். சம்மரில் ரொம்ப கஷ்டம். நான் நிறைய கரண்ட் பில்லை தான் காட்டுறேன். ஆனால் ஒரு ஆஃபீஸில் ஓடக்கூடிய ரன்னிங்கை விட என்னோடய வீட்டில் ஸ்பிளிட் ஏசி ஜாஸ்தியாக ஓடுது. மந்த்லி பார்த்தீங்கன்னா 4000 5000 வந்து நம்ம கரண்ட் பில்லு கட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் என்னோட ஸ்பிளிட் ஏசி சொன்னால் நம்புவீங்களா, 2015 வாங்கினேன், வோல்டாஸில் வாங்கினேன். நல்லா ஞாபகம், 2015 மாடல். இன்னைக்கு வரைக்கும் நல்லா ஓடிட்டுருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை, கண்டினியூஸாக ஓடிட்டே இருக்குது.
அதை நான் பண்ணக்கூடிய ஒரே விஷயம், 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஜென்ரல் செக்கப் பண்ணுருவேன். மாதம் மாதம் ஃபில்டரை நானே கழட்டி க்ளீன் பண்ணுருவேன். நான் வந்து ஒரு ஏசி டெக்னீஷியன் கிடையாது, ஒரு நார்மல் பர்சன். என்னோட பொருள் நான் ரொம்ப வருஷத்துக்கு இருக்கணும்னு நினைக்கிறவன் நான். நான் வரக்கூடிய பொருள் எல்லாமே தரமாற்றதாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட பொருட்களை நீங்கள் சர்வீஸ் பண்ணி வச்சுக்க பாருங்கள். முடியாத பட்சம் எவ்வளோ சர்வீஸ் பண்ணாலும் அந்த ஒரே பிரச்சனை தான் வருது, என்னால் அதோட பிரச்சனையை கண்டுபிடிக்க முடியலன்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் மாற்றிக்கிங்க. ஸோ ஒரு யூடியூப் சேனலை பார்த்து அவங்க வந்து இந்த கடையில் ஆஃபர் தராங்க, அந்த கடையில் ஆஃபர் தராங்க, இது வந்து ஒரு பிரெயின் வாஷ் மாதிரி தான். இது ஒரு சோடா குடித்தா ஜீரண சக்தி ஆகும். கண்டிப்பாக எந்த குளிர்பானத்தை குடித்தாலும் ஜீரண சக்தியெலாம் ஆகாது. ஏன்னா அதில் கேஸ் அடைச்சி வச்சுருக்கிறாங்க. அந்த கேஸ் உள்ளே போயிட்டு வெளில வரும்போது நமக்கு ஏப்பம் வரும். ஓ சரி, டைஜஸ்டேட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்போம் இல்லையா? சம்மர் வந்துடுச்சு, ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்னு எல்லா இடத்துலையும் ஆடு கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஆஃபரை நம்பி யாரும் புது ஏசி வாங்குறதோ புது ஃப்ரிட்ஜ் வாங்குறதோ அப்படி பண்ணாதீங்க. நான் ஒரு சேனலில் பார்த்தேன் அப்படின்னா, அடிக்கடி அவங்க வந்து புதுசு புதுசாக புதுசு புதுசாக வந்து ஹோம் அப்ளையன்சஸ் வந்து வாங்கிக்கிட்டே இருப்பாங்களாம். 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படி வாங்கிக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ நான் என்ன சொல்லுவேன், பணம் இருக்கிறவங்க எதையாவது வாங்கிட்டு போகலாம். ஆனால் நார்மல் பீப்புள் கண்டிப்பாக இந்த மாதிரி அடிக்கடி வாங்க முடியாது. அதே மாதிரி டிவியை மாடி மேலேருந்து தூக்கி போடுறாங்க. எதுக்கு காசு கொடுத்து எதுக்கு மாடி மேலேருந்து தூக்கி போடணும்? போட தேவையில்லையே. அதுக்கு முன்னே இருந்த சிஆர்டி டிவிலாம் பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பண்ணால் ஓடும். எல்இடி டிவிலாம் வந்து சர்வீஸ் பண்ணிங்கன்னா அதோட காஸ்ட்டு கிட்ட, அது புதுசாக வாங்குற காஸ்ட்டு கிட்ட வந்துருன்ட்டு அவங்க 7000 8000 வாங்க போர்டு. உங்கள் பட்ஜெட்டுக்கு மீறி அது போகுது, உங்களோட வருமானத்துக்கு மீறி போகுதுன்னா டிவியை மாற்றிடுங்க. இல்லை அதே சர்வீஸ் பண்ணி கொஞ்ச நாளைக்கு ஓட்டுங்க. என்னோடய ஒய்ஃபோட மொபைல் பார்த்தீங்கன்னா 2018 வாங்கினது, ஓப்போ பிராண்ட் ஒன்று வாங்க, இப்போ வரைக்கும் வச்சுருக்காங்க. இப்போ என்னோட ஒய்ஃப் எப்படி வந்து இத்தனை வருஷமாக வச்சுட்டு இருக்காங்கன்னா, நடுவில் டிஸ்பிளே போயிடுச்சு. டிஸ்பிளே மட்டும் ஒரு தடவை சேஞ்ச் பண்ணேன், 2000 ருபீஸ் கொடுத்து டிஸ்பிளே ஒரு தடவை சேஞ்ச் பண்ணேன். பேட்ரி ஒரு 2 தடவை மாற்றினேன். பேட்ரி வந்து 800 700ன்னு சொல்லிட்டு 2 தடவை பேட்ரி மாற்றினேன். வருஷத்துக்கு ஒரு பவுச் போடுறாங்க. நான் வந்து 2020 ஒரு விவோ ஃபோன் வாங்கினேன். இப்போ 5 வருஷம் ஆகுது. ஒரு ஃபோனை வந்து இத்தனை வருஷமாக வச்சுருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ இதை நான் எதுக்கு சொல்லுவேன்னா, மெயின்டெனன்ஸ். ஒரு பொருள் வந்து நம்ம மறுபடியும் காசு கொடுத்து வாங்கணும், 20,000 ரூபாய் 25,000 ரூபாய் கொடுத்து வாங்கணும் அந்த பொருளை இல்லையா? அதனால் உங்கள் பணத்தை மிச்சம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சர்வீஸ் பண்ணுங்கள், வேறு வழி இல்லை. முடியாத பட்சத்தில் மட்டும் மாற்றிக்கிங்க. ஸோ ஒரு சீசனுக்கு, தீபாவளி சீசனோ பொங்கல் சீசனோ இல்லை சம்மர் சீசனோ அந்த மாதிரி வந்ததுன்னா அந்தந்த பொருளை அந்தந்த டைமுக்கு மாற்றணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வச்சிருக்கிறவங்க ஜாக்கிரதையாக வச்சுங்க. இல்லை நான் மாற்றிக்கினே தான் இருக்கேன்னா அது பணம் இருக்கிறவங்க மாற்றிக்கிட்டோம். பணம் இல்லாதவங்க நம்மளால் முடியலன்னு நினைக்கும் அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதுக்கு உண்டான டெக்னீஷியன் இருப்பாங்க இல்லையா, டிவிக்கோ ஃப்ரிட்ஜுக்கோ வாஷிங் மிஷினுக்கோ இல்லை ஏசிக்கோ அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு இது பண்ணிங்க. உங்கள் பொருளை நீங்கள் பத்திரமா பாதுகாத்து வச்சிங்க. நன்றி.